அப்படியே கரகம், கோயில் கரகம் போகுது. அதை எடுத்துட்டேன். அப்படியே வந்துடுச்சுங்க. ஹாஸ்பிட்டல் கிட்ட நெருங்கிட்டோம். பாருங்க, அவ்வளோ பாருங்க எப்படி உட்காந்துருக்கான்னு பாருங்க. ஒரு நாடு வெட்டினரி ஹாஸ்பிட்டல் வந்துட்டு
ஐயா
இப்போ தான் டோக்கன் போடுறாங்க, டோக்கன் கொடுக்குறாங்க. இடமேலே ஏறுன்னு சொல்லு. ஆ வரேன் வரேன். இதுதான் மருத்துவ பிரிவுங்க. உள்ளே போகிறது. இங்கே தான் தடுப்பூசி போடுறது. நல்லா ஃபுல்லும் இருக்குங்க, நீட்டாக. இதை பார்த்தீங்கன்னா மாடு. அடேங்கப்பா, எப்படியெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. எல்லாருமே மாட்டுக்கு தான். எல்லாம் கிட்ட உழுக்கு பாருங்க. ஏதோ ஆக்சிடெண்ட் ஆகி காலு போச்சு. எங்கும் வச்சுருக்காங்க நிறையா டாகு. டாகு பாருங்க, நல்லா கருப்பு கலர் வீரமாக நிற்கிது. ஏதோ மேலெல்லாம் இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு, அதை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ரொம்ப நீட்டாக வச்சுருக்காங்க எல்லாம். இந்த டாகு வந்து இது கைனகாலஜிஸ்ட்டு பிரிவு பாருங்க. அந்த இவளையும் தூக்கி. இது ஒரு டாகு சிப்பி பாறை மாதிரி இருக்குது. இப்போ தான் பார்த்துட்ருக்காங்க. டிஸ்டம்பர் அட்டாக் ஆகிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பார்க்குறாங்க. பாப்பா மெடிசன் சலைன்லாம் கொடுத்துருக்காங்க. பார்த்துக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. எதோடா முன்னாடி
ஐயா போனார்ல காரில்.
ஆ நிற்கிறா ஜூலி. இவளுக்கும் ஆப்ரேஷன் என்ன சொன்னாங்கன்னா
இந்த இப்போ டெஸ்ட் போயிருக்கு.
டெஸ்ட்டு கொண்டு போயிருக்காங்க. பர்த் கண்ட்ரோல் பண்ணிடலான்ட்டு. டெஸ்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு இது பண்ணிட வேண்டியதான்.
பயம் நடுங்குது, பயம்.
அப்படியா? ஒரு பிளாக்கி இருக்குது, இதுவும் ஆப்ரேஷனுக்கு வந்திருக்கு. ஆ பப்பி சூப்பராக இருக்குது.